Hello guys, Bigg Boss promo three பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம எஃப்ஜே அவர்கள் பார்வதியோட கேமை வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சுட்டு இருக்காரு. அவங்க யாரு, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருக்காங்களா சொல்லிட்டு இருக்காரு. அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஸோ பார்வதி வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் போனதுக்கு அப்புறமா அவங்க பயங்கரமா பிரேக் டவுன் ஆயிடுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசா தெரியல. ஒரு நாள் தான் ஆச்சுல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்போதோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து அவங்க அழும் போது தான் தெரியும் அவங்க வாட்டர்மெலன் ஸ்டாரை எவ்வளவு மிஸ் பண்றாங்கன்னு தெரியுது. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க அரோரா கூட பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அரோரா கிட்ட சாரி கேட்க தான் போயிருந்தாங்க. ஸோ தூரத்துல உட்காந்து பார்த்த எஃப்ஜே என்ன நினைச்சானா, இவங்க ஒவ்வொருத்தரும் போயிட்டு ஃப்ரெண்டு பிடிக்க பாக்குறாங்க. அதாவது எப்படிப்பட்ட பர்சன் இவங்கன்னா, ஃபர்ஸ்ட் போயிட்டு ஒருத்தர் போய் பேசுவாங்க, பேசி அவங்க கிட்ட இருந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் வாங்குவாங்க, அதுக்கப்புறமா அதை வச்சு அவங்களே அடிப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட பர்சன் தான் வந்து பார்வதி அந்த மாதிரி எஃப்ஜே சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எஃப்ஜே வந்து வேற என்ன சொல்றாருன்னா, பார்வதிக்கு வந்து பாத்தீங்கன்னா திவாகர் ஃபர்ஸ்ட் கூட இருந்தாரு சரிங்களா, திவாகர் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து கமருதீன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அரோரா கிட்ட பேசும்போது இவங்களுக்கு வந்து பொசசிவா இருக்கு. ஐயோ கமருதீன் வந்து அங்க போய் பேசிட்டானா, அங்க போயிட்டானா அப்புறம் நம்ம கிட்ட வரமாட்டானே, அப்புறம் நம்மளுக்கு சப்போர்ட்டா யாருமே இருக்க மாட்டாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே சொல்லிட்டு இருக்கான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பாதி தான் உண்மை, பாதி வந்து உண்மை கிடையாது சரிங்களா. நம்ம பார்வதி ஆக்சுவலி அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங் பிளேயர்னா தனியா விட்டா கூட விளையாடுவாங்க. தனியா விட்டா விளையாட அவங்களுக்கு தேவை அழும் போது அவங்களுக்கு ஒருத்தர் கூட இருக்கணும், அதுதான் ஒண்ணு. அப்படி இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது, தனியாவே மேனேஜ் பண்ணிடுவாங்க இவங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த லைவ் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பெருசாக அவங்க வந்து எஃபெக்ட் பண்ண மாதிரி தெரியல. திவாகர் வந்து எஃபெக்ட், திவாகர் Eviction ஆகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா தான் வந்து நீங்க நான் எப்படி நான் இருக்க போறேன் அப்படின்னு அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம பார்வதியோட கேம் ஆக்சுவலி இதுதான். எல்லார்கிட்டும் போயிட்டு என்னை பத்தி ஏதாவது ஒப்பீனியன் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உதாரணத்துக்கு திவ்யா கிட்ட போயிட்டு கம்ருதீன் அண்ட் பார்வதியோடைய அவங்க பேச்சுவார்த்தைலாம் வந்து வெளியில எப்படி தெரியுதுன்னு சொல்லும்போது திவ்யா வந்து கொஞ்சம் நெகட்டிவா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அட்வைஸ் வந்து கேட்டு வாங்கினதே பார்வதி தான் திவ்யா கிட்ட. அப்புறமா திவ்யா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கும்போது உங்க வீட்டுல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் வந்து தப்பா நினைச்சுப்பாங்கல்ல, அவங்களால அஃபெக்ட் ஆகல, ஸோ அதனால வந்து இந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம், க்ளோஸா இருக்க வேண்டாம் திவ்யா சொல்லும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு அட்வைஸ் இவங்க தான் கேட்டு வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் கேட்டதுக்கு நான் என்னை பத்தி தான் கேட்டேன், நீங்க என்னை பத்தியே பேசணும், எங்க வீட்டுல எங்க அம்மா எங்க அக்கா அவங்களாம் என்ன நினைப்பாங்க, நீ ஒன்றும் சொல்ல வேணாம் அப்படின்னு திவ்யா கிட்ட வந்து சண்டைக்கு போவாங்க பார்வதி. ஸோ கேள்வி கேட்டதே இவங்க தான். அதுக்கப்புறம் அந்த என்ன பதில் சொல்லுவாங்களோ அந்த பதிலை வச்சு அவங்களே வந்து அடிக்கிறது சரிங்களா. ஸோ இதுதான் வந்து பார்வதி பண்றது. ஏதாவது விஷயத்த வந்து கன்வே பண்றது, அவங்க ட்ரிகர் பண்றது, அந்த இல்லைன்னா அவங்க ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க பாத்தீங்கன்னா இன்புட், அதை வச்சு அவங்களே அடிக்குது. இது வந்து பார்வதியோட ஒரு ஸ்ட்ராட்டஜி, கேம் ஸ்ட்ராட்டஜி. ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் அடிக்கணும்ல அடிக்கணும்ல அதுக்கு வந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமும் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து அகைன் வந்து அவன் தேவையில்லாம அவன் உள்ள வந்தான். அவனும் வந்து பாத்தீங்கன்னா பார்வதியோட லிஸ்ட்லேயே இல்ல, அவன் தேவையில்லாம விக்கல்ஸ் விக்ரம் வந்து உள்ள வந்தான். முக்கியமா வந்து அந்த கேம்ல சபரியா அண்ட் பார்வதி இடிச்சு அந்த கேம்ல வந்து ஃபவுல் கேம் ஆடிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விக்கல்ஸ் விக்ரம் உள்ள வந்து மாட்டிக்கிட்டான், அவனா தேவையில்லாம மாட்டிக்கிட்டான். ஸோ பார்வதி இப்போ லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து அவனே வந்து உக்காந்துக்கிட்டான். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் எவிக்ஷனு நாமினேஷன் எதுவாக இருந்தாலும் வந்து பார்வதிக்கு மைண்ட் ஒர்க் போடுதுன்னா இப்போதைக்கு யாருன்னா விக்கல்ஸ் விக்ரம் தான். சபரி கூட கிடையாது. ஏன்னா அவன் வந்து அழுதுட்டான், கதறிட்டான். அவன் வந்து சாரி எல்லாம் கேட்க போய் அதுக்கும் மேல வந்து பார்த்தீங்கன்னா அவன் கதர் கதர் கதறிட்டான் வீக்கெண்ட் எபிசோட்ல. ஸோ இதுக்கப்புறம் மகன் அவனை போயிட்டு அடிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சபரி கிட்ட எதுவுமே இல்லை. ஸோ சபரி கூட அவங்க மறந்துடுவாங்க. ஆனா அரோராவையும் விக்கல்ஸ் விக்ரம் வந்து பார்வதி மறக்க மாட்டாங்க. ஸோ நம்ம விக்கல்ஸ் விக்ரம்க்கு பிடிக்காத இன்னொரு பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரஜன் அண்ட் சாண்ட்ரா. அவங்க உள்ள வந்து இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபா பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து விக்கல்ஸ் விக்ரம்க்கு சுத்தமா பிடிக்கல. ஸோ எஃப்ஜே வந்து இப்போ வந்து இந்த வீக்கு கேப்டனா ஆயாச்சு. இப்ப ஒவ்வொருத்தரையும் பத்தி இவங்க அப்படிப்பட்டவங்க இவங்க இப்படிப்பட்டவங்க பேசாம இந்த வாரம் எஃப்ஜே இருந்தா நல்லா இருக்கும். இப்ப வந்து F J is not just a contestant, அதுக்கும் மேல அவர் தலை. ஸோ தலையா இருக்கும்போது பர்சனலா ஒருத்தர் இல்லைன்னா அவங்க கேமை பத்தியோ கேரக்டரை பத்தி பேசாம இருக்கிறது தான் எஃப்ஜேக்கு நல்லது. அப்படி இருந்தும் எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்து யாருக்கிட்டயாவது போகணும், யார்கிட்ட பேசணும், அவங்க அவங்க பட்டு வளைச்சுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுருக்கான். ஓகே, ஸோ அதுதான் வந்து promo three. Okay, so promo four வந்து வர்றது பத்தி நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஓகே, நீங்க என்ன பண்ணலாம், இந்த வீடியோ லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். நான் லைவ் வீடியோஸ் பார்த்து அப்டேட் பண்றேன் அண்ட் ப்ரோமோஸை பார்த்து அப்டேட் பண்றேன். ஓகே, இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend Raja Harivenkat.